நம்ம இன்னைக்கு instant breakfast எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதும் சீக்கிரமாக பண்ணிடலாம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்துலலாம் இந்த மாதிரி instant breakfast recipe செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கவங்க வந்து போர் அடிக்காமல் சாப்பிடுவாங்க. அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு இந்த Recipe பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, ரெண்டு மூணு பூண்டு இதெல்லாம் பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. அதே நேரத்துக்கு ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். ஒரு தோசை மாவு பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த சப்பாத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் தயிர் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த எண்ணெய் பேனோட எல்லா பக்கத்துலேயும் படுற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து சேர்த்துட்டு ஒரு ஊத்தப்பம் போல் அப்படியே விட்டுருங்க. நான் மெஷரிங் கப்பில் தான் சேர்க்குறேன், நீங்கள் குழிக்கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சுற்றிலும் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இதில் நீங்கள் இன்னும் ஹெல்த்தி ஆக்குறதுக்கு காய்கறிகள் சேர்த்துக்கலாம். கேரட், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி. கேரட் சேர்க்கும்போது துருவிட்டு சேர்த்திங்கன்னா பார்க்குறக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே போல் தான் முட்டைக்கோஸும் துருவிட்டு சேர்த்தோன்னா தான் கரெக்டாக இருக்கும், இல்லைன்னா ஒழுங்காக வேகாமல் இருக்கும். இதே போல் ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டு வேக வைக்கணும். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கோதுமை மாவில் செய்கிறோம், அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முழுமையாக வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம தோசை போல் வார்த்து எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. ரொம்ப தின்னாக ஊற்றிட்டிங்கன்னா இந்த Recipe அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி இருந்தால் தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதையும் ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தோசை அளவுக்கு ஊற்றுனதுக்கப்புறம் சுற்றிலும் எண்ணெய் விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இதுவும் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வெளியில் எடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த instant breakfast recipe வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வேறு எதுவுமே தொட்டுக்கிறதுக்கு செய்ய தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கிற கெச்சப் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இதுக்கு ஏதாவது சைட் டிஷ் பண்ணணும்னு ஆசை இருந்ததுன்னா என்ன வகையான சட்னி, கிரேவி எல்லாமே பக்காவாக இருக்கும். இல்லை சிம்பிளாக இந்த மாதிரி கெச்சப் தடவிட்டு ரோல் பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வீட்டிலேயே எப்படி டொமேட்டோ கெச்சப் ரெடி பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.